இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச, அதாவது உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது அவங்களுக்கு செயற்கையான வலிமை ஏற்படுது. ரொம்ப ஆராய்ச்சி செஞ்சு செய்கிற மனப்பான்மை ஏற்படுகிறது. அப்போ எதையாவது ஆராய்கிறார்கள், எதையாவது தேடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது தான் வந்து உலோகங்கள் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த உப்பு தான் காரணம். உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது தான் காரணம். அப்படி இருக்கும்போது உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகங்களாலான ஆயுதங்கள், கருவிகள்லாம் செய்கிறாங்க. அப்போ வந்து வன்முறை அதிகரிக்குது. அது வரைக்கும் மனிதர்கள் மென்மையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தங்களுடைய வலிமையை, நம்மளுக்கு நிறைய வலிமை இருக்குது அப்படின்னு நம்புனாங்க. ஏன்னா இந்த உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்டது காரணம். அப்புறம் வந்து கருவிகள்லாம் காரணம். ஏன்னா அது வரைக்கும் வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கிற முன்பு வரை அவங்களால ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாமல் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலோகங்களாலான கருவிகள், ஆயுதங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க, மரத்தை வெட்டுறாங்க. கோடாரியெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே மரத்தை வெட்டுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, நிறைய பெரிய பெரிய வேலைகள்லாம் பண்ணுறாங்க. அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய வலிமை இருக்குது போலுக்குன்னு நினச்சிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு மற்றவங்க கூட சண்டை போடுறது, சண்டை போடும்போதும் இந்த கருவிகளை அந்த ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க, உலோகங்களாலான ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க. அப்போ குற்றங்கள் வந்து ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து குற்றங்களே ஆரம்பிக்குது. அதற்கு முன்பு வரை மனிதர்கள் வந்து அமைதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து உலோகங்கள் எதுவும் கிடையாத நிலையில் இயற்கையோடு இயற்கையாக இணைஞ்சு மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. மகிழ்ச்சியாக இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. எந்த சண்டையும் அதாவது வன்முறை என்பது இல்லை, குற்றங்கள் என்பது இல்லை, நோய்களும் இல்லை. ஏன்னா கடினமான வேலைகளை அவங்க எதையுமே செய்யலை. அவங்க வாழ்கிறதே மகிழ்ச்சியாக வாழ்வது தான். இயற்கையிலேருந்து கிடைக்கிற பழங்கள், காய்கறிகளை பறித்து சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களால வேறு எதுவுமே கடினமான வேலைகள் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட உலோகங்களாலான ஆயுதங்கள், கருவிகள் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க வாழ்க்கை அமைதியாக இருந்தது. அவங்களால வந்து ஒரு மரத்தை வெட்ட முடியாது, ஒரு நிலத்தை, இயற்கையை சீர்திருத்த முடியாது, இயற்கையை வந்து மாற்ற முடியாது. இன்றைக்கி நம்ம சமவெளியாக பார்க்குறோம். இந்த மக்கள் வாழ்கிற இடம்லாம் சமவெளிகளாக இருக்குது. காடுகள் இல்லை, மரங்கள் இல்லாமல், ஒரு காடுகள் போன்ற ஒரு தோற்றம் இல்லாமல், அந்த காடுகளுக்கான தன்மை இல்லாமல் சமவெளிகளாக இருக்கிறது. வயல்வெளிகளெல்லாம் பார்த்திங்கன்னா சமவெளிகளாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இங்கே நிறைய மரங்கள் வளர்ந்து இருந்தது. நாம தான் அந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உலோகங்களாலான ஆயுதங்கள், கருவிகள்லாம் செஞ்சு அந்த நம்ம இங்கே வளர்ந்து நிறைய வளர்ந்து இந்த காடுகளாக காட்சியளித்த இந்த இடங்களை எல்லாத்தையும் நம்ம சமவெளிகளாக மாற்றிவிட்டோம், அந்த மரங்களை எல்லாம் வெட்டி. அப்போது அதற்கு உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பு வரை நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நம்மளால் எளிதாக தான் வாழ முடியும். நம்மளால் கஷ்டமே பட முடியாது. அதனால் கஷ்டப்படுறதுக்கு நமக்கு என்ன தேவை? உலோகங்களாலான கருவிகள், ஆயுதங்கள் தேவை. அது இல்லைன்னா நம்மளால் வந்து கஷ்டமே பட முடியும். இப்போ ஒருத்தர் இருக்கார், ரொம்ப வலிமையாக இருக்கார். அவர்கிட்ட போய் ஒரு தோட்டத்தை 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஒரு 10 பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட ரொம்ப வலிமை இருக்குது. அவங்கள கொண்டு ஒரு தோட்டத்தில் விட்டுறோம். ஆனால் அவங்ககிட்ட நம்ம வந்து கோடாரி எதுவுமே கொடுக்கல. கோடாரி, அரிவா, கத்தி, கடப்பாரை, மண்வெட்டி எதையுமே அவங்க கையில் கொடுக்கல. அவங்கள்ட்ட உலோகங்களாலான எந்த கருவியுமே அவங்ககிட்ட நம்ம கொடுக்காம அவங்கள நம்ம ஒரு வயலில் விட்டுறோம், ஒரு தோட்டத்தில் விட்டுறோம். அந்த தோட்டத்தில் நல்லா தண்ணிலாம் இருக்குது. ஒரு ஆறு வந்து ஆற்றோட கால்வாய் அந்த தோட்டத்துக்குள்ளே போகுது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட மண்வெட்டி இல்லை, அருவா இல்லை, கத்தி இல்லை, கடப்பாரை இல்லை, எதுவுமே இந்த உலோகங்களாலான கருவிகளே இல்லை, அவங்ககிட்ட ஆயுதங்களே இல்லை. அப்போ அவங்களால என்ன செய்ய முடியும்? அந்த தோட்டத்தில் என்ன தான் செய்ய முடியும்? வெறும் கையை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்ய முடியும்? அங்கே நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரத்தை வந்து வெட்டி சமவெளிகளாக மாற்ற முடியுமா? முடியாது. எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா மரத்தை வெட்ட முடியாது. மரத்தை வெட்டுறதுக்கு உங்களுக்கு கோடாரி வேணும் அல்லது அரிவாள் வேணும். ஆக வந்து உலோகங்கள் இல்லைன்னா நம்ம எவ்வளோதான் உடல் வலிமை நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்மளால் கஷ்டப்பட்டே உழைக்க முடியாது. ஒரு மென்மையான வேலையை தான் செய்ய முடியும். ஏதாவது குழியை தோண்டுவோம், அவ்வளோதான் பண்ணுவோம். பண்ணி குச்சி எடுத்து குழியை தோண்டி ஏதாவது ஒன்று பண்ணுவோமே தவிர கஷ்டப்பட்டு நம்மளால் உழைக்கவே முடியாது. உலோகங்கள் தான் இன்றைக்கி நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோன்னா அதுக்கு காரணம் ரொம்ப முரட்டுத்தனமாக உயிரை பணயமாக வச்சு அப்படி ரொம்ப உழைக்கிறோன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த உலோகங்களாலான கருவிகள், ஆயுதங்கள் தான் காரணம், உலோகங்கள் தான் காரணம். அப்போது உலோகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த உப்பு காரணம். உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்டதுனால உடம்பில் ஏற்பட்ட அதிகப்படியான ஒரு செயற்கையான வலிமை. அதனால் எதையாவது செய்யணும், சாதிக்கணும், வித்தியாசமாக எதையாவது செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த நோக்கத்தில் தான் இந்த உலோகங்களே அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. உலோக தாது பொருட்கள்லேருந்து உலோகங்களை பிரித்து எடுத்து அதில் அந்த உலோகங்களை பிரிச்சடித்து அந்த உலோகத்திலேருந்து ஆயுதங்கள், கருவிகள் எல்லாத்தையும் செய்கிறாங்க. இப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு நிறைய குற்றங்கள் அதிகரிக்குது. அப்போ ரொம்ப சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் வந்துடுது. ஏன்னா உலோகங்களை வச்சு அவங்க நிறைய சமைப்பதற்கான பாத்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக வந்து இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமே வந்து சமைச்சு சாப்பிட்றது தான். சமைச்சு சாப்பிட்றதுக்காக தான் அவங்க உலோகங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு பாத்திரம் தேவை, அதுக்கெல்லாம் அந்த உலோகங்கள் தேவை. இப்படி வந்து அப்புறம் வந்து சமவெளிகளாக காடுகளாக இருந்த சமவெளிகளை வந்து அரிவாளால் வெட்டி அப்புறம் இங்கே வந்து தானியங்களை பயிரிடுறாங்க. தானியங்களை சமைச்சு சாப்பிட்றதுக்கு உப்பு தேவை. சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பகுதிகளை சமவெளிகளாக மாற்றுகிறார்கள். மாற்றி காடுகள் வாழ்ந்திருந்த பகுதியை வந்து சமவெளிகளாக மாற்றுகிறார்கள். சமவெளிகளாக மாற்றி அங்கே தானியங்களை பயிரிடுறாங்க. இப்படி வந்து மனித வாழ்க்கை முறையே மாறுது. இங்கே அப்புறம் வந்து அப்போ சமைச்சு சாப்பிட்றதுனால நிறைய நோய்கள் உருவாகுது. நிறைய எப்போ பார்த்தாலும் எதை எடுத்தாலும் உப்பை போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க.
தினமும் உப்பு வந்து ஒரு மருந்து மாதிரி உடம்புல மருந்து வந்து இப்போ டாக்டர்கிட்ட போனால் மருந்து அவர் என்ன சொல்லுவார், இதை டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க அப்படிம்பாரு. ஏதாவது ஒரு மருந்தோ லேகியமோ சூரணமோ கையில் கொடுத்து இந்த சூரணத்தை அல்லது இந்த லேகியத்தை டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க அப்படிம்பாரு. அது மாதிரி தான் நாம் என்ன பண்ணுறோம், டெய்லி ஒவ்வொருத்தரும் உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு உப்பை வந்து டெய்லி எடுத்துக்கிறோம். டெய்லி நம்ம உடம்பு வந்து தினமும் நம்ம உடம்புல வந்து உணவின் மூலமாக உப்பு வந்து உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதாவது வந்து இனிப்பு கலந்து சமைச்ச உணவுகள் அதுவும் நம்ம உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த சமைச்ச உணவுகள் வந்து உணவை சமைத்து விட்டால் அது மருந்தாக மாறிவிடுகிறது. அந்த மருந்தையே நம்ம தினமும் சாப்பிட்டா என்ன ஆகும்? அதனால் பக்க விளைவு தான் வரும். மருந்தை சாப்பிட்றதுக்கும் ஒரு அளவு இருக்குது. நம்ம சாப்பிட்றதுலாம் உணவு கிடையாது, மருந்து. சமைத்து விட்டால் அது உணவாக அது இருக்காது, அது மருந்தாக மாறிவிடும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுனால நிறைய உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது, இனிப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது, இதனால் என்ன ஆகுனாக்கா உடம்புல நோய் வந்துடுது. ஏற்கனவே ஆயுதங்கள், உலோகங்களாலான ஆயுதங்கள், இந்த உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு சாப்பிட்டதுனால செயற்கையான வலிமை, அதனால உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க, உலோகங்களாலான ஆயுதங்கள் கருவியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால இங்கே வந்து நிறைய குற்றங்கள் வேறு உருவாகுது. சண்டை போட்டுக்கிறாங்க, கத்தியால் குத்திக்கிறாங்க, போர் வருது, வன்முறை வருது, இந்த மாதிரியான விஷயங்களும் இங்கே நடக்குது. அப்போது குற்றங்களும் உருவாகுது, நோய்களும் உருவாகுது. அப்படிங்கும்போது மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நோய்கள் ஏன் உருவாகுது, இந்த குற்றங்கள் ஏன் உருவாகுது, இதை குணப்படுத்த முடியாதா, முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நான் இந்த கண்டிப்பாக அந்த நோய்களை குணப்படுத்த முடியும், கண்டிப்பாக அந்த குற்றங்களை வந்து நிறுத்த முடியும், குற்றங்கள் இல்லாத உலகம் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சட்டத்திட்டங்களை போட்டு வன்முறையை காட்டி பயந்து நீ தப்பு பண்ணா உன்னை வந்து தூக்கில் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு மிரட்டி பார்க்குறாங்க. ஆனால் வந்து குற்றங்களும் நோய்களும் அடங்கிய பாடில்லை, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்படி நிறைய அந்த உலோகங்களை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உருவாகிய இந்த இயந்திர அறிவியல் உலகம், அப்புறம் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த உலகம் இயந்திர அறிவியல் உலகம் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. அது வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய குற்றங்களும் நோய்களும் பெருகி கொண்டே இருக்கிறது. அப்போது ஆனாலும் இவங்க வந்து விடப்பாடில்லை. ஏன்னா வந்து இவங்களுக்கு இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப பிடிச்சி போச்சு, சமைத்து சாப்பிடுகிற உணவுகளுக்கு அடிமையாகி விட்டார்கள். இதெல்லாம் வந்து இந்த குற்றங்களுக்கும் நோய்களுக்கும் காரணம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாங்கள் குற்றங்களையும் நோய்களையும் ஒழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார்கள். ஆனால் அந்த குற்றங்களுக்கும் நோய்களுக்கும் காரணமே இந்த இயந்திர அறிவியல் உலகம்தான் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அந்த உப்பு சமைச்சு சாப்பிட்ற வழக்கம்தான் குற்றங்களுக்கும் நோய்களுக்கும் சமைச்சு சாப்பிட்ற வழக்கம்தான் காரணம் அப்படிங்கிற விஷயத்த வந்து உணர மறுக்கிறாங்க. ஏன்னா இவங்க அடிமையாயிட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலக சொகுசான வாழ்க்கைக்கு, பாதுகாப்பான வாழ்க்கைக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ சமைச்சு சாப்பிட்ற உணவுகளை சாப்பிட்றதுக்கும் அடிமையாயிட்டாங்க. அதனால் இவங்க இந்த உணவுகளை சாப்பிட்றனாலையும் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை வாழ்கிறனால தான் இங்கே குற்றங்களும் நோய்களும் அதிகரித்து கொண்டே போகிறது என்பதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு இவங்க வந்து அந்த நோய்களும் குற்றங்களும் உருவாவதற்கு காரணமான இயந்திர அறிவியல் உலகின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிறார்கள். முன்னேற்றத்திற்காக பாடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அப்படி பாடுபடும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே போகிறது. இதோட ஆரம்பம் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகின் ஆரம்ப காலகட்டம் என்பது அது 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது தான் ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்பு சமைத்து சாப்பிடுகிற வழக்கம், அதுதான் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு காரணம். அதனால் வந்து இயந்திர அறிவியல் உலகம் என்பது அதோட ஆரம்பம் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே இருந்து குற்றங்கள் ஆரம்பித்து அப்போ தான் குற்றங்களும் தொடங்குகிறது, நோய்களும் பிறக்கிறது, அது வளர்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா உச்சக்கட்டத்தில் இருக்குது. எது? இந்த இயந்திர அறிவியல் உலக வளர்ச்சி என்பது உச்சக்கட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி நோய்களும் குற்றங்களும் உச்சக்கட்டத்தில் இருக்குது. புது புது நோய்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. நோய்களை ஒழிக்க முடியும் என்கிற நம்பிக்கை மருத்துவ உலகிற்கும் இல்லை, மக்களுக்கும் இல்லை. அது மாதிரி குற்றங்களை ஒழிக்க முடியும் என்கிற நம்பிக்கை வந்து மக்களுக்கும் இல்லை, மக்களை ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களுக்கும் இல்லை. அதனால் வந்து அப்போ இந்த நோய்களை எப்படி தான் ஒழிக்கிறது அப்படின்னா, நீ எங்கேருந்து வந்தியோ அங்கேயே போயிடு. எங்கேருந்து நாம் வந்தோம் என்ன, நம்ம வந்து காடுகளிலிருந்து, அதாவது பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டுட்டு இருந்த நாம் அதுதான் அப்படி தான் நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். அங்கேயே போயிடுங்க, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கே போயிடுங்க. அப்போ இந்த நோய்களும் குற்றங்களும் தானாக வந்து ஒழிஞ்சிரும். நாம் வந்து இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு, உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்பு நாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு காடுகளில் வாழ்ந்துட்டு இருந்தோம், அப்படி தானே? அப்போ அந்த வாழ்க்கைக்கே நீங்கள் போயிடுங்க. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற வரைக்கும் உலோகங்களை நாம் பயன்படுத்தி ஒரு இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற வரைக்கும் இங்கே குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும், இங்கு நோய்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கும். இதை ஒழிக்கவே முடியாது. அப்போ ஒழிக்கணும்னா இந்த நோய்களும் குற்றங்களும் உருவாவதற்கு காரணமான இயந்திர அறிவியல் உலகிலிருந்தே நாம் வெளியே போகணும். எங்கேருந்து வந்தோமோ நம்ம அங்கேயே போகணும். பின்னோக்கி போங்க, பின்னோக்கி போங்க. அல்லது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்தே நீங்கள் வந்து வெளியே போங்க, இந்த வட்டத்திற்குள்ளிருந்து வெளியே போங்க, இந்த நரகத்திலிருந்து வெளியே போங்க. அப்போ உங்களுக்கு நோய்களும் இருக்காது, குற்றங்களும் இருக்காது. வெளியே போய் காடுகள், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருங்க. காடுகளில் போய் உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு சாப்பிடாதீங்க. பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் பயிர் வகைகளையும் கிழங்குகளையும் கீரைகளையும் முட்டை, பால் இது மாதிரியான உணவுகளை சாப்பிடுங்க. மீன் உணவு, இறைச்சி உணவு, மாமிச உணவு எதையும் சாப்பிடாதீங்க. சமைச்ச உணவுகளை சாப்பிடாதீங்க அப்படின்னு அப்படி ஒரு வாழ்க்கை முறை கொண்ட இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. உப்பே அங்கே கிடையாது, உப்பே பயன்படுத்த முடியாது. காடுகளில் வாழ ஆரம்பிச்சிடும். நம்மளே திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்குவோம். மரங்களையும் பழங்களையும் கனிகளையும் தருகிற பழங்களையும் காய்களையும் காய்கறிகளையும் தருகிற மரங்கள், செடிகள், கொடிகள், கிழங்குகளை தருகிற செடிகள், கொடிகள், கீரைகள், இந்த மாதிரியான ஒரு காடுகளை உருவாக்கணும். அங்கே வந்து அதுதான் இருக்கணும். நமக்கு பயனில்லாத மரங்கள் அங்கே இருக்கக்கூடாது. அப்போது அந்த மாதிரி உணவுகளை தராத மரங்களை வந்து நம்ம வளர்க்காம இந்த மாதிரி நாமளே திட்டமிட்ட ஒரு காடுகளை உருவாக்கி நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டாலே இந்த நோய்களும் குற்றங்களும் ஒழிய ஆரம்பிச்சிடும். நோய்களுக்கும் குற்றங்களுக்கும் என்ன காரணம் அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான். அதனால் இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு நாம் குற்றங்களையும் நோய்களையும் ஒழிச்சிடலாம் அப்படின்னா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா அதுக்கு காரணமே இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான். இயந்திர அறிவியல் உலகிற்குள் வந்துவிட்டு நாம் அதை ஒழிக்க முடியாது. இப்போ வந்து அது எப்படின்னா, ஒரு சுற்றி நெருப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே போனால் நமக்கு குளிர, அது வந்து வெப்பம் நம்மளுக்கு மேலே அனல் அடிக்க தான் செய்யும். அனல் அடிக்கக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கான இடத்த நோக்கி தானே போகணும். அந்த இடத்த விட்டு வெளியே வாங்க. அப்படி தான் நீங்கள் நரகத்தில் வாழ்ந்துக்கிட்டு எனக்கு குற்றங்களும் இருக்கக்கூடாது, நோய்களும் இருக்கக்கூடாது அப்படின்னா அப்புறம் நரகத்துக்கே ஒரு மரியாதை இருக்காது. அதனால் இயந்திர அறிவியல் உலகை விட்டு நீங்கள் வெளியே போய் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு குற்றங்கள் அங்கே இருக்காது, நோய்கள் இருக்காது. குற்றங்கள் செய்வதற்கு காரணங்களே அங்கே இல்லை. அப்புறம் நோய்களும் அங்கே வராது. ஏன்னா நீங்கள் பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றீங்க. உடல் உழைப்பு, அங்கே எங்கே போனாலும் நடந்து போவீங்க, ஓடி போவீங்க, விளையாடுவீங்க, ஆடுவீங்க, பாடுவீங்க. பெரிய ப்ரெஷரே அங்கே கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு வேலையே மகிழ்ச்சியாக வாழ்வது தான். உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் எதுவுமே அங்கே வந்து ஒரு தாங்க முடியாத சுமைகள், பிரச்சனைகள் எதுவுமே அங்கே கிடையாது. நீங்கள் வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக ஆடி பாடி காதல், குடும்பம், நட்பு, இப்படி மகிழ்ச்சியாக வேட்டையாடுதல், இப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது தான் உங்களுடைய வாழ்க்கையாக அது இருக்க போகிறது. அதனால் எங்கேருந்து வந்தோமோ அங்கே போயிட்டா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அதாவது காடுகளில் வாழ்ந்தப்போ பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டு வாழ்ந்தப்போ நம்மக்கிட்ட வந்து இது இல்லை, என்னென்னா நோய்கள் இல்லை, குற்றங்கள் இல்லை. அப்புறம் எப்போ வந்து உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்டோமோ அப்போ தான் உலோகங்களை கண்டுபிடிச்சோம். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தையே அப்போ தான் உருவாகுது. அப்போ தான் இந்த குற்றங்களும் உருவாகுது, நோய்களும் உருவாகுது. அதனால் வந்து இது வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய இயந்திர அறிவியல் உலகம் வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய இங்கே வந்து குற்றங்களும் நோய்களும் பெருகி கொண்டே போகிறது. இன்றைக்கி வந்து நவீன தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து குற்றங்களும் நவீன தொழில்நுட்பம் படித்தவர்கள், இன்றைக்கி படித்தவங்க தான் குற்றங்கள் பண்ண முடியும்.
குற்றங்கள் செய்வதற்கும் நீங்கள் படிச்சிருக்கணும். ஏன்னா தொழில்நுட்பம் மூலமாக, கணினி மூலம், கணினி அறிவை பயன்படுத்தி, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றங்கள் செய்கிற நடைமுறை இப்போ நடைமுறையில் இருக்குது. இன்றைக்கி வந்து பிட் பாக்கெட் அடிக்க முடியாது. ஆனால் வீட்டில் புகுந்து கொள்ளையடிக்க முடியும். அந்த மாதிரியெல்லாம் வந்துடுச்சு. அதே நேரத்தில் பிட் பாக்கெட் அடிக்க முடியாது. ஏன்னா எல்லோரும் மொபைல் ஃபோனு எல்லாமே பணங்கிறது யாரும் இப்போ டிஜிட்டல் மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி படிக்காதவங்க தான் இந்த மாதிரி பிட் பாக்கெட் அடிப்பாங்க. படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு படித்த திருடர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா வேறு வழிகளை கடைபிடிப்பாங்க. ஏதாவது ஹேக் பண்ணுறது, மற்றவங்க அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப தொழில்நுட்ப படித்தவங்க செய்கிற திருட்டு அது. அப்படி நிறைய பேர் பண்ணுறாங்க. உங்கள் ஓடிபி நம்பர் சொல்லுங்கள், உங்கள் நம்பருக்கு இப்போ ஒரு ஓடிபி வந்திருக்கும், உங்கள் ஏடிஎம் கார்டு வேலை செய்யலை, நம்பர் சொல்லுங்கள், இந்த மாதிரி படித்தவங்க செய்கிற திருட்டு. இப்போ திருட்டு வந்து படித்தவர்கள் செய்கிற அது வந்து அதுவும் வந்து இப்போ வளர்ந்து விட்டது. அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் திருட்டு அல்லது நோய்கள், குற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம், நோய்கள், குற்றங்கள் எல்லாத்துக்குமே காரணம் இயந்திர அறிவியல் உலகம்தான். இந்த உலகத்துக்குள்ளே நம்ம வந்தது தான் தப்பு. அதனால் நம்ம என்ன பண்ணோம், இதெல்லாம் ஒரு அனுபவம், ஒரு படிப்பினை அப்படின்னு நினச்சிட்டு பின்வாங்கி போயிடணும். பின்வாங்கி இந்த நரகத்திலேருந்து பின்வாங்கி மீண்டும் அந்த சொர்க்கத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த சொர்க்கத்துக்கு நம்மளே போவோம். அந்த சொர்க்கத்தை இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி அமைப்போம். நம்ம விரும்புகிற மாதிரி அந்த சொர்க்கத்தை மாற்றி அமைப்போம். அந்த நம்ம விரும்புகிற ஒரு காடுகளை உருவாக்குவோம். நாம் வந்து நமக்கு பிடித்த ஒரு காடுகளை உருவாக்குவோம். நமக்கு பயனை தருகிற பழங்களையும் காய்கறிகளையும் தருகிற மரங்கள், செடி கொடிகளை மட்டும் வளர்ப்போம். மற்ற மரங்களை வளர்ப்பதற்கு அது ஏதாவது மருத்துவ குணம் இருந்தால் அந்த மரங்களை வளர்க்கலாம். மற்றபடி வேறு எந்த மரங்களையும் வளர்க்கக்கூடாது. உணவுகளையும் பழங்களையும் தராத மரங்களை வளர்க்காம நிறைய நாமளே திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்கி அந்த காடுகளில் இனிமேல் நம்ம வாழணும். அங்கே வந்து குற்றங்கள் இருக்குது. நம்ம காடுகளுக்கு போயிட்டாலே, திரும்பவும் காடுகளுக்கு போயிட்டாலே அங்கே குற்றங்கள் இருக்காது, நோய்கள் இருக்காது. அங்கே நம்ம பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் தான் சாப்பிட போகிறோம். நமக்கு வந்து உப்பு கிடைக்காது. நம்ம போக்குவரத்து வாகனங்கள் எதையும் பயன்படுத்த போகிறதில்ல. எங்கே போனாலும் நடந்து ஓடின்னு தான் போவோம். விளையாட போகிறோம், ஆட போகிறோம், பாட போகிறோம், மகிழ்ச்சி, காதல், குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ போகிறோம். நமக்கு நோய் கண்டிப்பாக வரவே வராது. நோய்களும் வராது. குற்றங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் அங்கே கிடையாது. உங்களுக்கு அவசியமும் இல்லை. உங்களுக்கு குற்றங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லை.